இன்னைக்கு லைவ்ல நம்ம என்ன பேச போறோம்னா, எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்ற டாபிக் தான் எடுத்திருக்கேன். ஸோ வாழ்க்கையில இன்பமா இருந்தாலும் சரி, கஷ்டமா இருந்தாலும் சரி, எதுவுமே நிரந்தரம் இல்லைங்க. எல்லாமே அந்த ஒரு செகண்டு தான். கஷ்டம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கதை சொல்லலாம். தாமரைப்பூ பார்க்கறதுக்கு எவ்வளோ ஒரு அழகா இருக்குங்க. ஆனா அது வந்து பார்த்தீங்கன்னா, சேத்து தண்ணியில தான் வளரும். அந்த சேத்து தண்ணியோட ஸ்மெல் எல்லாமே அது வந்து இது பண்ணி தான் இருக்கும். ஆனா அது மலர்ந்து அதோட இத நம்ம பிரிச்சு சாமிக்கு தான் நம்ம வைக்கிறோம் இல்லையா? சாமியோட பெருமாளுக்கு ரொம்ப உகந்தது தாமரைப்பூ சொல்லுவாங்க. ஸோ உகந்தது இல்லைங்களா? ஸோ அந்த கஷ்டத்தெல்லாம் அது மீறி வந்து அது வந்து போற இடம் பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான பிளேஸ்க்கு போகுது. ஸோ அந்த மாதிரி தான் வாழ்க்கையில எல்லாமே கடந்து போகும். ஸோ கஷ்டமும் வந்து நிரந்தரம் கிடையாது, சந்தோஷமும் நிரந்தரம் கிடையாது அப்படின்ற மாதிரியான டாபிக் தான் எடுத்து இன்னைக்கு லைவ்ல வந்திருக்கேன். வாங்க பேசலாம் வாங்க. ஸோ என்னோட பேர் பிரியா, Sai priya studio அப்படின்ட்டு சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கேன். இது டெய்லி 1 o'clock லைவ்ல நான் வரேன் உங்களோட பேசுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி விதவிதமான டாபிக் எடுத்து நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். என்னோட சேனல் பார்த்தீங்கன்னா டைலரிங், அதுக்கப்புறம் funny வீடியோஸ், Comedy வீடியோஸ் இது எல்லாமே போட்டுட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம பேசலாம். ஸோ இன்னைக்கு இந்த டாபிக் தான் எடுத்து பேச போறோம். ஸோ ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன் வரும்போது இதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாம அதையே நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா வந்து கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கஷ்டமான சுச்சுவேஷனை வந்து இது பண்ணும்போது நமக்கு வந்து சாதாரணமா தெரியும். கடந்து போகும்போது அது சாதாரணமா தெரியும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான் வாழ்க்கை அப்படின்றதும். ஸோ இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு லைவ்ல பேச போறோம். வாங்க பேசலாம். மணி 1 o'clock ஆகுது. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்க. ஸோ வந்து ஹரிராம் ஹாய், ஹாய்ங்க. Welcome to Sai Priya ஸ்டுடியோங்க. இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னா வந்து கடந்து போறதை பத்தி பேசிட்டு இருக்கோம். எதுவா இருந்தாலும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி தான் டாபிக் எடுத்திருக்கேன். இனிமே தான் சாப்பிடணுமா? Okay okay. என்ன ஸ்பெஷல் லஞ்ச் இன்னைக்கு? நீங்க சாப்பிட்டீங்களா? இல்லைங்க, நான் இன்னும் சாப்பிடல. லைவ் முடிச்சுட்டு தான் சாப்பிடணும். சொல்லுங்க. எதுவா இருந்தாலும் கடந்து போகும், எதுவுமே நமக்கு வாழ்க்கையில நிரந்தரம் இல்லை அப்படின்ற மாதிரியான டாபிக் தான் எடுத்திருக்கேன். ஸோ ஆமாவா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நீங்க உங்க வாழ்க்கையில கடந்து போன விஷயத்த பத்தி என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. மெஸ்ல கொடுத்தாங்க, மெஸ்ல கொடுக்குறாங்க சாப்பாடு, வீட்டுல வெளியில தானா? ஓகே ஓகே, வெளியிலீங்களா? சரி சரி, வாங்க பேசலாம் வாங்க. ஸோ எதுவுமே நிரந்தரம் இல்லைங்க வாழ்க்கையில. கஷ்டமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, அந்த டைம் தான் அது எல்லாமே. அதுக்கப்புறமா அது வந்து நமக்கு நிரந்தரம் இல்லை. அக்கா ஹேர் முடிய நிரந்தரம் கிடையாது. ஸோ இந்த மாதிரியான டாபிக் எடுத்து தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். வாங்க பேசலாம். உங்களுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. கடந்து போகும், பட் அது கசந்திடும். ரொம்ப கஷ்டம். ஆமா, ரொம்ப கஷ்டம். சந்தோஷமும் அப்படிதான் வந்துட்டு போயிடும். இந்த லைவ்ல 20 மெம்பர்ஸ் இருக்கீங்க. இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மேல இருக்க லைக் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்னோட லைஃப்ல நடந்திருக்குக்கா. ஓ, நடந்திருக்குங்களா? எல்லாரோட லைஃப்லயுமே நடந்திருக்கும். கண்டிப்பா நம்ம எல்லா விதத்தான கஷ்டத்தையும் கடந்து தான் நம்ம வாழ்க்கையை ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மேல இருக்க லைக் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆதேஷ் கூப்பிடுங்க. ஆதேஷ் கூப்பிட்டுட்டேங்க. சொல்லுங்க. எல்லாம் எதுவுமே வாழ்க்கையில நிரந்தரம் இல்லை அப்படின்ற மாதிரியான டாபிக் தான் எடுத்து பேசிட்டு இருக்கோம். வாங்க ஆதேஷ், சொல்லுங்க. நீங்க உங்க வாழ்க்கையில கடந்து போன ஒரு விஷயத்த என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. அக்கா உங்கள் கேமரா முன்னாடி சொல்லுங்க. நீங்க உங்க வாழ்க்கையில கடந்து போன விஷயம் என்ன அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாமே அன்பு அன்பு ஏன் அழற மாதிரி போட்டிருக்கீங்க? சொல்லுங்க. இல்ல இல்லைங்க, என்ன இல்லைங்க சொல்லுங்க. என்ன நீங்க கடந்து போன விஷயம்? வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் இல்லை. இன்பமா இருந்தாலும் சரி, துன்பமா இருந்தாலும் சரி. இன்பம் வந்து நம்ம வந்து ருசிக்கிற டைம் வரைக்கும் தான். அதுக்கப்புறமா ஆஸ் யூஷுவல் ஆயிடும். கஷ்டமும் அப்படிதான். கொஞ்ச நாள் கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அதுவே பழகி போயிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த லைவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சொல்லுங்க, எதுவுமே நிரந்தரம் இல்லை. இதை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஸோ நம்ம நிறைய கஷ்டப்பட்டு நிறைய சொத்து பத்து இது எல்லாமே சேர்த்துட்டு இருப்போம். ஆனா வந்து போகும்போது நம்ம எடுத்துட்டு போறது கிடையாது. எதுவுமே நம்ம கொண்டு போறது கிடையாது. அனுபவிக்கிற வரைக்கும் தான். என்ன நமக்கு குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா குழந்தைங்களுக்காக தான் நம்ம வந்து பாடுபடுற மாதிரி இருக்கு. ஸோ அதனால இருக்கிற ஒரு வாழ்க்கையை ரொம்ப ஹாப்பியா கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் கமெண்ட் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப thanks. So இந்த மாதிரி நீங்க கமெண்ட் பண்ண பண்ண நான் இன்னும் புது புது டாபிக் எடுத்து உங்ககிட்ட வந்து லைவ்ல பேசுறதுக்கு எனக்கும் வசதியா இருக்கும். இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மேல இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க கல்யாண் ஆடி வாங்க மாப்பிள்ளை. வணக்கம், இனிய மதிய வணக்கம் தங்கச்சிமா. ரொம்ப வணக்கம்ங்க, மதிய வணக்கம். லைக் போட்டுட்டீங்களா? தேங்க்யூங்க. சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில நீங்க கடந்து போன விஷயம் என்ன? எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு நீங்க என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க கல்யாண். உங்க பேர் என்ன சொல்லுங்க.
இன்னைக்கு டாபிக் இதுதான். எதுவுமே வாழ்க்கையில நிரந்தரம் இல்லை அப்படின்னு நீங்க உணர்ந்திருக்கீங்களா என்னைக்காவது அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அது சந்தோஷமா இருந்தாலும் சரி, கஷ்டமா இருந்தாலும் சரி, எதுவுமே நிரந்தரம் இல்லை, எல்லாமே கடந்து போகும் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா? அந்த மாதிரி சுச்சுவேஷனை நீங்க உங்க வாழ்க்கையில ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா அப்படின்றத சொல்லுங்க. ஸோ கஷ்டமா இருந்தா கூட நம்ம வந்து அதை எப்படி வந்து சரி பண்றதுன்னு நம்ம பார்க்கணும். ஸோ அதையே நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா இன்னும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா தான் ஆகும். ஸோ எதுவுமே வாழ்க்கையில நிரந்தரம் இல்லைங்க. சந்தோஷமா இருந்தாலும் சரி, துக்கமா இருந்தாலும் சரி, எல்லாம் கடந்து போகும் அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த லைவ் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மேல இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சொல்லுங்க உங்க வாழ்க்கையில நடந்த விஷயம் என்ன அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு நினைச்ச தருணம் எது அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. 3 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கமெண்ட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி புது புது டாபிக் எடுத்து பேசுறதுக்கும் நல்லா இருக்கும். நானும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பேன். நீங்களும் உங்களுடைய மனசுல இருக்க சுவாரஸ்யமான விஷயத்த ஷேர் பண்ணும்போது உங்களுடைய மனசும் லேசாகும். சொல்லுங்க, உங்களுடைய வாழ்க்கையில நிரந்தரம் இல்லை அப்படின்னு எப்போ எந்த தருணத்துல உங்களுக்கு தோணுச்சு அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேல இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த லைவ் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நீங்க என்னோட சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல்ல பாத்தீங்கன்னா ஷார்ட் வீடியோஸ், Comedy வீடியோஸ் அது மாதிரி போட்டுட்டு இருக்கேன். Motivational videos, stitching, travel vlog இது எல்லாமே போட்டுட்டு இருக்கேன். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சொல்லுங்க, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? மணி 1 ஆயிடுச்சு. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில கடந்து போன ஒரு விஷயம், எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்ற தருணம் நீங்க எப்போ ஃபேஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ வாழ்க்கை அப்படின்னாலே இன்பம் துன்பம் எல்லாமே இருக்கும் கண்டிப்பா. நான் சொன்ன மாதிரி வந்து வள்ளிதுரை செட் ஹாய். ஹாய்ங்க, வாங்க, welcome to Sai Priya studio. சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னா எதுவுமே கடந்து போகும் அப்படின்ற மாதிரியான டாபிக் தான் எடுத்திருக்கோம். ஸோ சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்ச தருணம் எது அப்படின்னுட்டு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த லைவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மேல இருக்க லைக் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்க உங்க வாழ்க்கையில இது எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு சொன்ன என்ன விஷயம் அப்படின்றத எனக்கு சொல்லுங்க.
ஸோ அது நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம் அந்த விஷயத்துக்காக. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா, அது எதுவுமே வந்து இதுவாவே இருந்திருக்காது. சரி அப்படின்ற மாதிரி நம்ம வந்து போயிருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் என்ன அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சந்தோஷமா இருந்தாலும் சரி, அந்த டைம் வந்து நம்ம ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்போம். அதுக்கப்புறமா அத பத்தி நம்ம மறந்தே போயிருப்போம். ஸோ அந்த மாதிரியான தருணங்கள் சந்தோஷமான விஷயமா இருந்தா கூட ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு லைஃப்ல இது எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்றத தோணுன டைம் என்ன அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி 1 o'clock இந்த மாதிரி லைவ்ல நான் வந்துட்டு இருக்கேன். ஸோ டெய்லி ஒவ்வொரு டாபிக் எடுத்து நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த லைவை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மேல இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து அதுதான், ஒரு ராஜா இருந்தாராம். ஒரு குட்டி கதை சொல்றேன். ஒரு ராஜா இருந்தாராம். நிறைய வந்து ராஜானாலே நிறைய காசு இருக்கும், ஆளுமை, அதாவது என்ன சொல்றது, ஆள்றதுக்கான இது திறமை எல்லாமே இருக்கும் கண்டிப்பா. அவங்க அதனாலதான் அவங்க ராஜாவா இருக்காங்க இல்லையா? ஆனாலும் அவருக்கு வந்து வாழ்க்கையில வந்து ஏதோ ஒண்ணு இல்லாத மாதிரியே வந்து ஒரு விரக்தி இருந்துச்சாம். என்னன்னு அவரும் ரொம்ப நாளா வந்து ஆராய்ஞ்சு பார்த்துக்கிட்டே இருந்தாராம். அப்பதான் அவருக்கு தெரிஞ்சிச்சா, நம்ம கிட்ட பணம் இருக்கு, எல்லாமே இருக்கு, ஆனா வந்து நம்ம சொன்னா வந்து சேவை செய்யறதுக்கு ஆள் இருக்காங்க, எல்லாமே கரெக்டு தான். ஆனா வந்து என்ன சொல்றது, ஏதோ ஒண்ணு குறையிற மாதிரியே இருக்கு. என்ன அப்படின்னா, அவருக்கு சாதாரண வாழ்க்கை வாழணுன்ற ஆசை வந்து மனசுல இருந்துச்சாம். அந்த மாதிரி அவரால் வாழ முடியலையாம். சோ அதுக்காக என்ன பண்ணாராம், வந்து எப்பவுமே வந்து ராஜா வந்து இது பண்ற மாதிரி நைட் டைம்ல வந்து சாதாரண வாழ்க்கை வாழணும்னுட்டு நம்மளுடைய மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஊர் மக்கள் எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிருக்கா, நம்மள மாதிரியே அவங்களும் சந்தோஷமா இருக்காங்களா அப்படின்றத பார்க்கணும் அப்படின்னுட்டு ஒரு வேடம் அணிந்துட்டு, அதாவது சாதாரண மக்கள் மாதிரி ஒரு வேடம் அணிந்துட்டு அவர் வந்து ஊருக்குள்ள போய் பாக்குறாராம். ஊருக்குள்ள போய் பார்க்கும்போது மக்கள் எல்லாம் பஞ்சத்துல வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்களாம். ஐயோ, நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நமக்கு எல்லாமே இருக்கு, நம்ம மாதிரியே வந்து மக்களும் நல்லா இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நம்மளுடைய மக்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப பஞ்சத்துல வந்து கஷ்டப்படுறாங்க, ஐயோ பாவம் அப்படின்னு நினைக்கிறாராம். அப்பதான் அவருக்கு தெரிஞ்சிச்சாம். சோ வந்து எல்லாமே இருந்து கூட இல்லாத மாதிரி நம்ம ஃபீல் பண்றது இதுதான், அதாவது நம்ம வந்து கரெக்டா வந்து ரூல் பண்ணல அப்படின்றது அவருக்கு தெரிய வந்துச்சாம். அதுக்கப்புறமா அவர் வந்து அந்த பஞ்சத்துல இருந்தாங்க இல்லையா, அந்த மக்களை பார்த்தாங்க இல்லையா, அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாராம். ஹெல்ப் பண்ணும்போது அவருக்கு மனசு வந்து சாந்தி அடையுதாம். அப்பதான் அவர் நினைச்சாராம், நம்ம வெறும்னா வந்து ராஜாவா இருக்கும்போது அவங்களுடைய இதுல போய் இருந்து நம்ம பார்த்தாதான் நமக்கு வந்து தெரிய வருது. இதுதான் வந்து நான் வந்து எல்லாமே என்கிட்ட இருந்து கூட ஏதோ ஒண்ணு இல்லாத மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ண ஒரு விஷயம் அப்படின்றது தெரிஞ்சுச்சாம். சோ அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நீ நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க பேசலாம். எல்லாம் இருந்து கூட எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா என்னைக்காவது ஒரு நாள் அப்படின்றத சொல்லுங்க. ஸோ வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் வந்து மாறி மாறி போய்கிட்டே தான் இருக்கும். எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்க. சந்தோஷமா இருந்தாலும் சரி, கவலையா இருந்தாலும் சரி, எதுவுமே நிரந்தரம் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மேல இருக்க லைக் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. டெய்லி 1 o'clock இந்த மாதிரி லைவ்ல நான் வரேன், வாங்க பேசலாம். ஸோ 2 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நீங்க கமெண்ட் பண்ண பண்ணதான் எனக்கும் வந்து நிறைய டாபிக் எடுத்து பேசுறதுக்கு ரொம்ப இதுவா இருக்கும். அக்கா, எங்க ஸ்கூல்ல பாய்ஸ் ஹேர் கட் பண்ணல, டீச்சர் குடுமி போட்டு ஃப்ளவர் வச்சுட்டு வந்தாங்க. இது கரெக்டாக்கா? அக்கா, எங்க ஸ்கூல்ல பாய்ஸ் ஹேர் கட் பண்ணலன்னு டீச்சர் குடுமி போட்டு ஃப்ளவர் வச்சுட்டு விட்டுட்டாங்க. கரெக்டாக்கா? இது ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி பண்ணிருப்பாங்கப்பா. ஹேர் கட் பண்ணிட்டு போக வேண்டியது தானே. டிசிப்ளின் ரொம்ப முக்கியம் இல்லையா படிக்கும்போது? சொல்லுங்க வாங்க, உங்க வாழ்க்கையில நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு நீங்க நினைச்ச தருணம் என்ன அப்படின்றத சொல்லுங்க. ஸோ வாழ்க்கையில இன்பம் துன்பம் எல்லாமே மாறி மாறி வரும். ஸோ இந்த டைம்ல நான் நினைச்சேன் எதுவுமே நிரந்தரம் இல்லை வாழ்க்கையில அப்படின்னு நினைச்ச தருணம் எது அப்படின்னுட்டு என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ என்னோட சேனலை புதுசா நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேல இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. டெய்லி 1 o'clock இந்த மாதிரி புது புது டாபிக் எடுத்து நான் பேசுறதுக்கு வரேன். மறக்காம நீங்களும் வாங்க. சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்றத சொல்லுங்க. மிஸ்டர் மூவி தமிழ் சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ அதுதான், என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு கண்டிப்பா தோணும், எதுவுமே வந்து நிரந்தரம் இல்லை, நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிப்போம், எல்லாமே சேர்த்து வைப்போம், எல்லாமே இது பண்ணுவோம். ஆனா வந்து ஏதோ ஒரு விஷயத்தினால நமக்கு தோணும். அந்த மாதிரி என்ன விஷயம் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்றத மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நீங்க கமெண்ட் பண்ண பண்ணதான் இந்த மாதிரி புது புது டாபிக் எடுத்து பேசுறதுக்கு எனக்கும் வந்து ஒரு ஆர்வமா இருக்கும். ஸோ இந்த லைவை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேல இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. 4 பேர் இருக்கீங்க. உங்க வாழ்க்கையில நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த எனக்கு என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பசுமையான நினைவுகளை திருப்பி எடுக்கிற மாதிரி இருக்கும். சொல்லுங்க, வாங்க பேசலாம். எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்ற தோணுன விஷயம் எது, எந்த டைம்ல உங்க லைஃப்ல தோணுச்சு அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது நல்லதாகவும் சந்தோஷமா இருந்தாலும் சரி, கஷ்டமா இருந்தாலும் சரி, அது என்ன விஷயம் அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த லைவை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேல இருக்க லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க பேசலாம். ஸோ அதுதான். ஸோ நம்ம வந்து எல்லாத்துக்குமே வந்து இது பண்ணாம, அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னுட்டு நம்ம நினைக்கணும். நினைச்சுக்கிட்டு அடுத்தத போயிட்டே இருக்கணும் பாசிட்டிவா. ஸோ சந்தோஷமும் அப்படிதான். சந்தோஷமா இருக்கும்போது நல்லா இருக்கும். ஆனா அதுக்கப்புறமா அது வந்து நமக்கே மறந்துரும். ஆமாவா? இல்லையா? அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு டாபிக் இதுதான். இந்த டாபிக் உங்களுக்கு புடிச்சிருக்கா அப்படின்றதையும் எனக்கு சொல்லுங்க. வாங்க பேசலாம். ஸோ 3 பேர் லைவ்ல இருக்கீங்க. சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான விஷயம். எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு நான் இந்த டைம்ல நினைச்சேமா அப்படின்ற மாதிரியான என்ன விஷயம் நடந்துச்சு அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேல இருக்க லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான விஷயத்தை என்னோட ஷேர் பண்ணுங்க. ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம லாக் ஆகுறோம்னா என்ன அப்படின்றத நம்ம ஆராயணும். ஆராய்ஞ்சிட்டு அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத சிந்திச்சுட்டு நம்ம போனோம் அப்படின்னாலே ப்ராப்ளத்தை ஈஸியா சார்ட் அவுட் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாமே லைஃப்ல கடந்து போயிடும். நிறைய பேருக்கு தோணியிருக்கும் இந்த டைம்ல, ஐயோ இதோட அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி கூட நமக்கு சுச்சுவேஷன் வந்திருக்கலாம். எல்லாமே நம்ம வாழ்க்கையில கடந்து போயிருக்கும். அந்த மாதிரி எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு தோணுன தருணம் எப்போ அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி டாபிக் எடுத்து பேசுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதும் எனக்கு சொல்லுங்க. யூடியூப்ல இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய ஷேர் ஆகும். ஸோ இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தவங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு நினைச்ச தருணம் வந்திருக்கா அப்படின்றத எனக்கு மறக்காம சொல்லுங்க. மேல இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த லைவ் பிடிச்சிருக்கா அப்படின்ற பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சொல்லுங்க, பேசலாம் வாங்க. உங்க வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு நினைச்ச தருணம் எது அப்படின்னுட்டு என்னோட ஷேர் பண்ணுங்க. இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மேல இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ 3 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நீங்க கமெண்ட் பண்ண பண்ண தான் எனக்கும் வந்து இந்த மாதிரி புது புது டாபிக் எடுத்து பேசுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க பேசலாம் வாங்க. இது ஏதாவது இது ரொம்ப சோகமான டாபிக்கா இருக்கோ, அதனால தான் யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்களோ? சந்தோஷமான டாபிக் கண்டிப்பா நான் யோசிச்சு போடுறேங்க நாளைக்கு. சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில நடந்த தருணம் இந்த மாதிரி வந்து இல்ல அப்படின்ற மாதிரி நினைச்ச தருணம் எது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பா யூடியூப்ல நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். உங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேல இருக்க லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. யாரோ ஒருத்தவங்க இருக்கீங்க, சொல்லுங்க உங்க வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான விஷயம். எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு நீங்க உணர்ந்திருக்கீங்களா என்னைக்காவது? அந்த மாதிரி ஒரு விஷயம் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது கமெண்ட் பண்றது மூலியமா உங்களுடைய பசுமையான நினைவுகள், கஷ்டமான நினைவா இருந்தா கூட அது பசுமையான நினைவுகள் தான். அப்போ வந்து நம்ம கஷ்டமா ஃபீல் பண்ணியிருப்போம். ஆனா இதை இப்போ நினைச்சு பார்க்கும்போது கண்டிப்பா நம்ம யோசிச்சிருப்போம். ஸோ எதுக்கு நம்ம வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்னு யோசிச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரியான நினைவுகளை எடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான டாபிக் எடுத்து நான் போட்டிருக்கேன். வாங்க பேசலாம். சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்றத மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மேலே இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. சொல்லுங்க, டெய்லி 1 o'clock இந்த மாதிரி லைவ்ல நான் வரேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பேசலாம் வாங்க. ஸோ இன்னைக்கு வந்து இந்த மாதிரி, அதாவது நான் வந்து எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு நினைச்சிருக்கேன், அந்த மாதிரி தருணம் எது அப்படின்ட்டு உங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்க. ஸோ 2 பேர் இருக்கீங்க லைவ்ல, கமெண்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். லைவ் பார்க்குறவங்க ஜஸ்ட் ஒரு கமெண்ட் தானே, கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம பேசுறதுக்கு ரொம்பவும் வந்து நல்லா இருக்கும். ஸோ சுவாரஸ்யமா போகும். எதுவுமே நிரந்தரம் இல்லைங்க வாழ்க்கையில அப்படின்னு நீங்க நினைச்ச தருணம் எது உங்கள் வாழ்க்கையில் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இந்த மாதிரி லைவ் போடுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி டாபிக் எடுத்து பேசும்போது நம்ம மனசுல இருக்கிறது எல்லாமே நம்ம ஒருத்தவங்க கிட்ட சொல்லும்போது நம்ம மனசு சாந்தி அடையும். ஸோ அந்த மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்களா அப்படின்றதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. யூடியூப்ல இந்த வீடியோ திருப்பி நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். ஸோ ஷேர் ஆகும்போது நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா எதுவுமே வாழ்க்கையில நிரந்தரம் இல்லை அப்படின்னு நீங்க உணர்ந்த நேரம் எது, எந்த நேரத்துல நீங்க உணர்ந்தீங்க அப்படின்றத மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மேல இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுதாங்க, வாழ்க்கையில எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது. நம்ம கஷ்டப்பட்டு வீடு கட்டுறோம், சம்பாதிக்கிறோம், நகை சேர்க்கிறோம், எல்லாமே சேர்க்கிறோம். ஆனா வந்து எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஆனா என்ன ஒரு இது அப்படின்னா, நம்ம சேர்க்கறது எல்லாமே நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு வந்து கண்டிப்பா உபயோகமா இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம லைஃபையே வந்து இது பண்றோம். ஸோ இதுல என்ன கஷ்டம் வந்தாலும் பாசிட்டிவா எடுத்துக்கிட்டு ஹாப்பியா நம்ம இருக்கிற ஒரு வாழ்க்கைய சந்தோஷமா வாழணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வு என்ன அப்படின்றத சொல்லுங்க. என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த லைவ் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் பிரியா, Sai priya studio அப்படின்னுட்டு சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு தோண ஒரு தருணம் எது உங்க வாழ்க்கையில அப்படின்றத பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். வாங்க பேசலாம். உங்களுடைய லைஃப்ல அந்த மாதிரி நீங்க என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா? எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா? இவ்வளோ பாடுபட்டு நம்ம வீடு கட்டுறோம், எல்லாமே வாங்குறோம், ஆனா எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்ற ஒரு திங்கிங், ஒரு திங்க், அதாவது ஒரு தாட் நமக்கு வந்திருக்கா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த லைவை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேல இருக்க லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க பேசலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அப்படின்றதும் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ 2 பேர் இருக்கீங்க லைவ்ல, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கமெண்ட் பண்ண பண்ண தான் எனக்கும் இந்த மாதிரி புது புது டாபிக் எடுத்து பேசுறதுக்கும் நல்லா இருக்கும். ஸோ என்னன்னு தெரியல, இன்னைக்கு ரொம்ப கம்மியான பேர் தான் வந்திருக்கீங்க. நேற்று நிறைய பேர் வந்தீங்க. சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பேசலாம்.
ஸோ 2 பேர் லைவ்ல இருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு சிக்னல் என்னமோ லோவா இருக்கு. ஸோ இன்னைக்கு இதை பத்தி தான் நம்ம பேசணும். இதே மாதிரி டெய்லி 1 o'clock லைவ்ல நான் வரேன். புது புது டாபிக் எடுத்து நம்ம பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்ச தருணம் எது அப்படின்னுட்டு எனக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு போகும். மறக்காம போகும்போது நீங்க என்னோட ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்றது மூலியமா உங்களுடைய பசுமையான நினைவுகளை நான் திருப்பி கொண்டு வரேன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எனக்கு மறக்காம சொல்லுங்க. Welcome to Sai Priya studio. 4 பேர் இருக்கீங்க. ஸோ கமெண்ட் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்ச தருணம் எது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மத்தியானம் எல்லாருக்கும் மதிய வணக்கங்கள் சாய் பிரியா ஸ்டுடியோல இருந்து. என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல்ல பாத்தீங்கன்னா Comedy வீடியோஸ், அதுக்கப்புறமா வந்து இது funny வீடியோஸ் இது எல்லாமே போட்டுட்டு இருக்கேன். stitching, travel vlog எல்லாமே போட்டுட்டு இருக்கேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு லைவ் இதோட நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இதே மாதிரி ஒரு நேரலையில நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த லைவ் கட் பண்ணிட்டு நான் அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து லைவ் நாளைக்கு கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். கண்டிப்பாக ஷேர் ஆகும்போது மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.